கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
P V R Garden Signature Living T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near D Mart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot இருபது லட்சம் முதல். Contact double nine double five double one double eight one four.
News cafe நேயர்களுக்கு கோவை விஸ்வநாதனின் அன்பான வணக்கங்கள். பணம் சம்பாதிப்பது ஏர்னிங்ஸ். சேர்த்த பணத்தை நாம் முறையாக சேவிங்ஸ் பண்ணணும். சேவிங்ஸ் பண்ணினா மட்டும் பத்தாது, ஒரு உண்டியல்லையோ ஒரு பாட்டில்லையோ டப்பாலையோ போட்டு போட்டு வச்சோம்னா அது பல்மடங்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஒரு வங்கியில் நீங்கள் பணம் போட்டு வச்சா குறிப்பிட்ட தொகை எஃப்டி மட்டும்தான் வரும். அல்லது ஒரு சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டில் வச்சுருந்தீங்கன்னா அது அப்படியே தான் இருக்கும். நீங்கள் என்ன பணம் போட்டிருக்கீங்களோ அதுதான் அப்படி தான் இருக்கும். நாம் தூங்குற போது கூட பணம் சம்பாதிக்கணும். அப்படி இருந்தால் தான் இன்றைய காலகட்டத்தில் இந்த விலைவாசி உயர்வு, இன்றைய சூழ்நிலைகளில் தேவைகளின் அடிப்படையில் பணத்தை வைத்து பணம் சம்பாதிப்பது என்பது தனி ஒரு கலை. எப்படி சார் சம்பாதிக்கிறது? கெயின் இருக்கணும், பட் பெயின் இருக்கக்கூடாது. ரிஸ்க் எடுத்துட்டாலும் அது நமக்கு ஒரு ஜெனினாக செய்யணும். எதுவுமே சுலபமாக நமக்கு கிடைக்காது. நான் இங்கேருந்து அந்த நாலு ரோடுக்கு போகணும், அந்த பஸ் ஸ்டாப்புக்கு போகணுன்னா நம்ம பஸ் ஸ்டாப் நம்மக்கிட்ட வராது இல்லையா? இது ஒரு யதார்த்தமான நடைமுறை சித்தாந்தம் தானே. இது ஒரு லாஜிக். நாம் முயற்சி பண்ணுவோம், நாலு எட்டு போவோம், யாராவது தெரிஞ்சவங்க வருவாங்க, ஒரு லிஃப்ட்டு கிடைக்கும், போவோம். இது மாதிரி தாங்க நம்ம சம்பாத்திய பணத்தையும் சிறந்த முறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதனுடைய காம்பவுண்டிங் டெவலப் பண்ணணும். காம்பவுண்டிங் ஆஃப் மணிங்கிறது ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் ஒவ்வொருத்தருக்கும் இன்றைய அமையாதது ஒன்று. பணம் என்பது அடிப்படை தேவைகளாக இருந்தாலும் நம்மளுடைய தேவைக்கு அளவுக்கு எதிர்கால சந்ததியருக்காகவும் நம்மளுடைய எதிர்கால தேவைகளுக்காகவும் பணத்தை வைத்து பணம் டெவலப் பண்ணுறதுங்கிறது முயற்சி எடுத்து தான் ஆகணும். இது எங்கே சார் போய் எடுக்கிறது? இது ஒன்றா புஸ்தக வடிவில் நீங்கள் படிக்கலாம், நிறையா யூடியூப் சேனலில் அறிவுரைகள் ஆலோசனை இருக்குது, அதில் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். இப்போ எங்களை மாதிரி சில அட்வைசர்ஸ் இருக்காங்க, இல்லை ஒரு மியூச்சுவல் போகணும்னா மியூச்சுவல் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ட்டு போகணும். இது மாதிரியான ஒரு முயற்சி எடுத்தால் தான் அதுக்கு தகுந்த வழி கிடைக்கும். பணம் சம்பாதிக்க பல வழிகள் உண்டு. அந்த பணத்தை சேமித்து உருவாக்கி அதை பன்மடங்காக பெருக்கவும் பல வழிகள் உண்டு. ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, ஒருத்தர் ஆஃபீஸ்க்கு ஒயராக இருப்பாங்க. இது மாதிரி ஒருத்தர் பணம் வரத்துக்கான வழிகள் இருக்குது. அப்போது ஒரு நிதி மேலாண்மை அப்படிங்கிறது முறையாக இருந்தால் அதுக்கு நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். நிதி மேலாண்மைன்னா என்ன? நிறையா ஒரு செக்லிஸ்ட் வச்சுக்கோங்க. இந்த மாதம் நமக்கு எவ்வளவு வருமானம், இந்த மாதம் நம்மளுடைய குடும்ப செலவுக்கு எவ்வளவு, இந்த மாதம் அது போக நமக்கு இஎம்ஐ எவ்வளோ கட்ட வேண்டியிருக்கு, இதெல்லாம் போக மீதி நிகரத்தொகை என்னங்கிறத பாருங்க. ஒன்று இப்படி செய்யலாம், அல்லது கம்பல்சரியாக என்னுடைய வருமானத்தில் இத்தனை சதவீதத்தை நான் சேமிப்பு மூலமாக மூலதனம் செய்கிறதுக்குன்னு ஒதுக்கீடு வச்சுருக்கேன்னு நீங்கள் தீர்மானிச்சுக்கோங்க.
ரெண்டில் எது செஞ்சாலும் ரைட்டு. ஒரு இஎம்ஐ கட்டுறதுக்கு பயந்துட்டு அந்த குறிப்பிட்ட தேதியில் நம்ம எவ்வளோ ஒரு சின்சியராக கட்டுறோம். ஆனால் சேமிக்கிறதுக்கு மட்டும் நம்ம மனசு வந்து கொஞ்சம் யோசனை பண்ணுறது. சேமித்து அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினா தான் எதிர்கால திட்டத்திற்கும் பயனளிக்கும். முடிந்த காலத்தில் நம்ம சேமிப்பை பண்ணினா தான் முடியாத முதுமை காலத்தில் அது நமக்கு ஒரு ஆதரவாக இருக்கும். ஒரு தென்னை மரம் வைக்கிறோம், தென்னை மரம் வச்சா உடனே அதுக்கு பலன் கிடைக்குதா? இல்லை. தென்னை மரம் வச்சோம்னா குறைஞ்சது ஒரு ஐந்து ஆண்டுகள் இருந்தோம்னா அது ஒரு தலைமுறை வரலையும் அதனுடைய பலன்கள் கிடைக்கிறது இல்லையா? அது மாதிரி தாங்க இதையும் தூங்குற போதும் நமக்கு பணம் சம்பாதிக்கணும்னா எப்படி சார் சம்பாதிக்க முடியும்? அப்போ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணணும். எல்லாம் ஸ்டாக் மார்க்கெட்லேயே பண்ணணும், ஈக்விட்டிலேயே பண்ணணும், ஆப்ஷன்ஸே பண்ணணும். இந்த மாதிரி இல்லை நான் வந்து நிஃப்டி பீஸே வாங்கணும், கமாடிட்டி பண்ணணும், குரூட் ஆயில், இப்படியெல்லாம் நம்ம கேட்டகரைஸ் பண்ணிக்க வேண்டாம். ரொம்ப எளிமையான முறையெல்லாம் இருக்குது. உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது. எது வேணாலும் உங்களுக்கு பிடித்ததை வச்சுட்டு இப்போது மேலை நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதிக அளவில் டிமேட் அக்கௌண்ட் இருக்கிறது ஜப்பான் நாட்டில் தான். ஜப்பான் நாடு வந்து ஒரு காலகட்டத்தில் இரண்டாம் உலகப் போரில் பார்த்தீங்கன்னாக்கா நலிவடைஞ்சு சிதைஞ்சு சின்னாபனமாகி ஒரு மாதிரியாக இருந்ததுங்கிறது உங்களுக்கு சரித்திரம் சொல்கிறது. இன்றைக்கி அந்த ஜப்பான் நாடு உலகத்துக்கே கடன் கொடுக்கக்கூடிய பணபலமிக்க நாடாக இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய டிசிப்ளின், இன்வெஸ்ட்மெண்ட் டிசிப்ளின் அல்லது மற்ற ஏர்னிங்ஸ், அவங்களுடைய நுண்ணறிவு அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முதல் நிலை கொண்டு வந்ததுக்கு அதுதான் அடிப்படையான காரணம். நம்மால் முடியும், ஏன் முடியாது? நாம் சிந்திக்கணும், செயல்படணும். நம்மளுடைய என்டர்டெயின்மெண்ட்டும் நமக்கு தேவை. அதுக்காக என்டர்டெயின்மெண்ட் பண்ண வேண்டாம்னு நம்ம ஒன்றும் கருத்து சொல்லலை. யாருடைய பர்சனல் ஹேபிட்ஸ் எல்லாம் குறைச்சிக்கோங்கன்னு நம்ம சொல்லலை. பொதுவாகவே ஒன்றை இழந்தால்தான் ஒன்றை பெற முடியும் என்பது நடைமுறை. அப்போது நீங்கள் உங்களுடைய ஓரளவுக்கு இருக்கக்கூடிய சௌகரியத்தை குறைச்சிக்கோங்க. அதை ஃபுல்லாகவே நம்ம டெலீட் பண்ணணும்னு சொல்ல, இந்த பணம் இதுக்கு செலவு பண்ணணும், இந்த இஎம்ஐ கட்டணும், இதுக்கு நாம் இது தேவை, இந்த பொருள் வாங்கும் முன்பு இது தேவையா, இது தேவையில்லாத பட்சத்தில் நம்ம பின்னர் தள்ளி போடலாம். அந்த பணத்தை இவ்வாறு தான் தேவையை அனுசரித்து செய்யணும். ஒரு செக்லிஸ்ட் வச்சுக்கோங்க. மாதம் உங்களுடைய சம்பாத்தியம் மற்ற அடிப்படைகளாக ஒரு செக்லிஸ்ட் இது இது பண்ண டிக் அடித்து வச்சுக்கோங்க. எழுதும் பழக்கம் அவசியம் தேவை. இந்த காலத்தில் போய் இதுக்கு சார் நம்மளாம் எழுதி கணக்கெல்லாம் பார்க்க முடியுமான்னா, எழுதும் பழக்கங்கள் இருந்தால்தான் உங்களுக்கு திருப்பி பார்ப்பதற்கு சௌரியம். கூடுமானவரில் இந்த டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணுறதையும் இந்த டிஜிட்டல் யூபிஐ மூலமாக செலவு பண்ணதை தவிர்த்து வங்கிகள் பணம் எடுத்தோ அல்லது ஏடிஎம்மில் பணம் எடுத்தோ மணி பர்ஸில் பணம் வச்சு செலவு பண்ண பழக்கம் இருந்தாலே அது ஒரு வகையில் சேமிப்பு. இப்போ நீங்கள் பர்ஸை திறக்கிறது பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரரூவா இருக்குது, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூவா தான் இருக்குது. ஏன் இந்த ரெண்டாயிரரூவா குறைஞ்சிச்சு, இந்த ஆயிரரூவா எதுக்கு செலவு பண்ணினோம்? அப்போது வந்து நம்ம இந்த பணம் தேவையான செலவு பண்ணோமா தேவையில்லாமல் செலவு பண்ணோமாங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
அப்போ இது மாதிரி பண்ணுற போது உங்களுக்கு செலவுகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. திட்டமிடல் முக்கியம் எல்லாத்தோட. அப்போ திட்டமிடல் இருந்தால்தான் செயலாக்கம் நல்லாயிருக்கும். செயலாக்கம் நல்லா இருந்தால் அதனுடைய பலன்கள் நல்லாயிருக்கும். பலன்கள் நல்லா இருக்கும் பொழுது நம்மளுடைய எதிர்காலத்துக்கும் நல்ல ஒரு பிரயோஜனமாக இருக்கும். இது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்லுவது தான் தவிர யாருக்கும் அறிவுரையோ அல்லது இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு சொல்கிறதுக்காக நான் சொல்லலை. ஓரளவுக்கு நாம் ஒரு ஃபீஸ் கட்டுறோம், ஒரு டியூஷன் ஃபீஸ் கட்டுறோம், அங்கே நம்ம கல்வியை கற்றுக்குறோம். அதுக்காகத்தான் சொன்னேன், ஒன்றை இழந்தால் ஒன்றை பெறலாம்னு சொன்ன விஷயம் என்ன கேட்டேன்னா, ஃபீஸு கட்டணும்னா தான் நமக்கு படிப்பு கிடைக்கும். எனர்ஜியை வேஸ்ட் பண்ணால் தான் ஒரு இடத்துக்கு போக முடியும். இது மாதிரி ஒன்றுக்கு ஒன்று ஆல்டர்னேட்டிவ் சப்ஸ்டியூட்டுக்காக தான் சொன்னேன் தவிர, இது மாதிரி பார்க்குற போது கடந்த காலத்துலலாம் பெரியவர்கள்லாம் சேமிப்பு மனப்பான்மையில் அதிகமாக இருந்திருக்காங்க. அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி டிஜிட்டல் பேங்க் கிடையாது, இந்த மாதிரி ஒரு எஃப்டி இந்த மாதிரியெல்லாம் கிடையாது. ஏதோ சேமித்து வைப்பாங்க, ஒரு நகையாவோ அல்லது ஒரு பொருளாகவோ வாங்கி வைப்பாங்க. இது மாதிரியான நானும் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தனால எங்கள் வீட்டில் நெல் மூட்டை அடிக்கிருக்கும், ஒரு பக்கம் கடலக்காய் மூட்டை அடிக்கிருக்கும். அதெல்லாம் அப்படியே சேமித்து வைப்பாங்க. எப்போ தேவையோ அதை விற்று அதை உருப்படி பண்ணி அந்த பணத்தை வச்சு ஒரு உருப்படியான செலவுகள் பண்ணுவாங்க. இப்போ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னாக்கா ட்ரேடிங்னு பார்த்தாலும் சின்ன வர்த்தகமாக இருந்தாலும் பங்கு வர்த்தகமாக இருந்தாலும் வேறு எந்த வர்த்தகமாக இருந்தாலும் ஒரு சிக்ஸ் எத்திக்ஸ் ஆஃப் ட்ரேடிங்னு சொல்லுவாங்க. பிஃபோர் you begin learn, கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டால் தான் அது எதையும் முறையாக ஃபாலோ பண்ண முடியும். அப்போ தான் உங்களுக்கு திட்டமிடலுக்கு ஒரு வழி காட்டும். அப்போ பிஃபோர் you enter நுழையும் போது ஒரு திட்டமிடணும். எந்த வணிகமாக இருக்கட்டும், ஸ்டாக் மார்க்கெட்டே இல்லை, ஒரு மளிகை கடையாக இருந்தாலும் வேறு எதுவாக இருந்தாலும் அதுக்கு பிளான் பண்ணணும். அப்போ பிஃபோர் you gain அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் நம்ம ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். பிஃபோர் you quite try பண்ணணும். அப்போ பிஃபோர் you win execute பண்ணணும். பிஃபோர் you enjoy endure பண்ணணும். இதெல்லாம் சிக்ஸ் எத்திக்ஸ் ஆஃப் ட்ரேடிங்னு சொல்லுவாங்க. அதை உங்களுக்கு தகவலுக்காக சொல்கிறோம். பொதுவாக பணம் சம்பாதித்து சேமிப்பு என்பது கொஞ்சம் சிரமமான காரியமாக இருந்தாலும் கூட சிலதெல்லாம் விட்டு கொடுத்து நமக்கு தேவையா அப்படின்னு யோசனை பண்ணி அதன் அடிப்படையில் பணத்தை சேமித்து பணத்தை வைத்து பணம் பெருக்குவது என்பது ஒரு ஆரோக்கியமானது. இப்போ ஒரு உதாரணமாக சொல்கிறேங்க. நீங்கள் பத்தாயிரரூபா பணம் வச்சுருக்கீங்க. நீங்கள் ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுறீங்க, முறையாக ஒரு விஷயங்களை கற்றுக்கிறீங்க. கற்றுக்கிட்டு நீங்கள் ஒரு ட்ரேடிங்கே பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணுறீங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு சதவீதம் எவ்வளவு? ஆயிரம் ரூபாய். ஓகே. ஒரு மாதத்தில் இருபத்தி ரெண்டு நாட்கள் இருக்குது. இருபத்தி ரெண்டு நாட்களில் ஒரு பதினைந்து நாட்கள் உங்களால் வர்த்தகம் செய்ய முடியுமா முடியாதா?
சந்தையும் உங்களுக்கு ஒத்துழைக்கணும், உங்கள் சூழ்நிலையும் ஒத்து வந்தால் ஒரு நாளைக்கு ஒரு சதவீதம் போகிறோன்னு நினைக்கணும். ஆசை அதிகமாக இருந்தால் பணம் இழக்க வாய்ப்புகள் உண்டு. நமக்கு ஒரு எல்லை வச்சுக்கணும். ஒரு பேஸ்கெட் பாலாக இருக்கட்டும், ஒரு ஃபுட்பாலாக இருக்கட்டும், அந்த கோல்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கோல் நமக்கு வந்து கண்ணுக்கு தெரியணும். அதில் ஒரு ஃபுட்பாலாக இருக்கட்டும், பேஸ்கெட் பாலாக இருக்கட்டும், அந்த கோல் ரீச் பண்ணுறதுக்கு எவ்வளவு நம்மளை சுற்றி எவ்வளவு எதிர்ப்புகள் வந்து மீறி தானே நம்ம அதை ரீச் பண்ணுறோம். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் பணத்தை வைத்து பணம் சம்பாதிப்பது என்பது சாதாரண காரியம் இல்லை. சில நிபந்தனைகளும் சில கட்டுப்பாடுகளும் சில திட்டங்களும் சில செயலாக்கங்களும் இருந்தால்தான் உங்களுடைய பணம் பல வகையில் பெருகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்று இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்கள்லாம் ஆரம்ப காலத்தில் அடிப்படையாக இருந்து வந்தவங்க தாங்க. இப்போ ஒரு இன்ஃபோசிஸ் நிறுவனராகட்டும், ஒரு ரிலையன்ஸ் நிறுவனராகட்டும், அல்லது ஒரு நிறுவனராகட்டும், எல்லாம் அடிப்படையாக இருந்து வளர்ந்து மேலோங்கி இன்று உலகம் போற்றும் தலைவர்களாகவும் உலகம் போற்றும் பெரும் செல்வந்தர்களாக இருப்பதற்கு காரணம் என்ன? அவர்களுடைய திட்டமிடல், அவர்களுடைய தனிப்பட்ட பங்களிப்பு, தொலைநோக்கு பார்வை, இதெல்லாம் தாங்க. அதனால் நம்மளுடைய சேமிப்பு விரிவாக்கம் செய்வதற்கு மூலதனம் செய்யணும். மூலதனம் செய்யறதுக்கு இப்போ ட்ரேடிங் அந்த இப்போ சொன்ன மாதிரி அந்த ஒன் ஒன் பர்சன்ட் கிடச்சதுன்னா அது சாத்தியமானு கேட்பீங்க. இப்போ ஒரு நிஃப்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது பாயிண்ட் ஏறலாம். அதில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸுகள் ஒரு நாளைக்கு மூணு சதவீதம் அஞ்சு சதவீதம், அது கொஞ்சம் கஷ்டம்தான். எட்டாயிரம் ஸ்டாக் இருக்குது, அதில் எந்த ஸ்டாக்கை போய் கண்டுபிடிக்கணும், நம்ம என்ட்ரி ஆகிறது கரெக்டாக இருக்கணும், எக்ஸிட் ஆகிறது கரெக்டாக இருக்கணும், ஸ்டாப் லாஸ் ட்ரிக் ஆகக்கூடாது. இதுக்கெல்லாம் முறையாக படித்து முறையாக இண்டிகேட்டர்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணினா வாய்ப்புகள் இருக்குது. பட்டு உண்டுங்கிறத விட வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளே நம்ம பயன்படுத்திக்கிறதுக்கு சந்தை நமக்கு இடம் கொடுக்கறது, அதற்கான அந்த ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம், அந்த இண்டிகேட்டர்ஸ், டூல்ஸ், இதெல்லாம் நம்ம முறையாக தெரிஞ்சு செய்கிற போது ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். பணத்தை பெருக்க பல வழிகள் இருந்தாலும் நமக்கு சில விஷயங்களை வந்து விட்டு கொடுத்து நமக்கு பணத்தை சேமித்தால் தான் எதிர்காலத்துக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இன்னும் நிறைய தகவல்கள் இருக்குது. அடுத்த முறை வாய்ப்பு இருக்கும்போது இன்னும் விரிவான தகவல்களுடன் தெரிவிக்க ஆசைப்படுகிறேன். வாய்ப்பு கொடுத்த நியூஸ் கேஃபேக்கு நன்றி, நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.